Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஷாப் நேம் பார்த்தா ஸ்ரீ தங்கம். நம்ம கடை எங்க இருந்தால் Erode Eswaran கோயில் ஸ்ட்ரீட்ல மட்டும் தான் இருக்குண்ணா.
அண்ணா, தீபாவளி வரப்போகுது, கலெக்ஷன் இறக்கிட்டீங்களா புது மாடல?
ஆனால் எக்கச்சக்கமான கலெக்ஷன் அப்டேட் பண்ணிருக்குண்ணா. ஸோ இப்போ நம்ம காட்டக்கூடிய இந்த ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ நீங்கள் கம்பல்சரி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாமா வேணாமா நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா. கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இது வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குமா? பா,
அந்த மாதிரியே நியூ கலெக்ஷன் அப்டேட் பண்ணிருக்குன்னா கண்டிப்பாக நான் பாருங்க எவ்வளோ ஸ்டாக்ஸ் கொண்டு இருக்கு.
கடல் மாதிரி.
டோட்டலாகவே நியூ அரைவல் மட்டும் தாங்கண்ணா.
அட்டிங்க அப்பா, சூப்பர்ண்ணா.
ஸோ நீங்கள் ஈரோடு மட்டும் இல்லைன்னா நீங்கள் சூரத், பெங்களூர் இதுக்கு முன்னாடி எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜஸ்ட் இந்த ஒரு 5 நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
என்னது 150?
இதெல்லாம் வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா வெறும் 150 ரூபாய்க்குங்கண்ணா வித் பிளவுஸோட செப்பரேட்டாக வந்துருன்னா நீங்கள் இதில் காட்டுறாங்க கொடுப்பாங்களா எந்த ஒரு டவுட்டுமே வேணாம்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் நம்ம கடையை பற்றி தெரியும்.
என்ன சொல்றீங்க? பா, வெறும் 150.
ஜஸ்ட் இந்த வீடியோ மட்டும் பாருங்க.
ஓகேண்ணா,
ஸோ இப்போ பாருங்க, அடுத்து நம்ம கட்வால் பார்டர்னா. ஸோ இந்த மாதிரி கட்வால் பார்டர்னா ஓப்பன் சேலஞ்சுனா.
ஓகேண்ணா.
ஸோ நீங்கள் சூரத் மட்டும் கிடையாது, எங்கே வேணால் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
எவ்வளோண்ணா?
200 ருபீஸுங்கண்ணா, வெறும் 200 ரூபாய்.
வெறும் 200? பா, தீபாவளி ஸ்பெஷல்.
நீங்கள் ஆமாண்ணா, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் கிடையாதுன்னா இந்த மாதிரியான டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா, கருவேப்பிலை டிசைன்லேருந்து எல்லா விதமான பிரிண்ட்டுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இதோட மார்க்கெட் ப்ரைஸ் நீங்கள் பிராண்டுக்கும் நோட் பண்ணிங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துருக்கவும் மாட்டாங்க. ஜஸ்ட் 200 ருபீஸுங்கண்ணா, வெறும் 200 மட்டும் தாங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா? இது 200? 200 இத்தனை கலெக்ஷனா?
ஆனால் இது மட்டும் கிடையாது, 200 ரூபாய் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன்னா.
சூப்பர்.
ஆனால் இது பாருங்கண்ணா, ஆல் டைம் ஃபேவரட் நம்ம கடையோட ஹிட்டே இந்த கலெக்ஷன் தாங்கண்ணா. 200 ருபீஸ் தான். இன்னைக்கு வரைக்குமே என்ன இந்த கலெக்ஷன் யாருமே ரேட்டு கொடுக்க மாட்டீங்க, கொடுத்து கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க.
பா, வெறும் 200 அள்ளிக்குவாங்கண்ணா.
நம்மளுடைய தங்கம்லாம் வெறும் 200 ரூபாய். நீங்க ஸ்கிரீன்ஷாட்டை காட்டுங்க, வீடியோவில் என்ன காட்டுறோமோ அதை மட்டும் தாங்கண்ணா கொடுப்போம், மாற்றி கொடுக்கவே மாட்டோம்.
சூப்பர்.
ஸோ அது மட்டும் கிடையாதுன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான யூனிக்கான லிரில் பிரிண்ட்டுக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்னா. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா ஆனால் வெறும் 200 ரூபாங்கண்ணா, வெறும் 200 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
பா, ஏன்னா இது ஒரு 500 எப்போ இருக்குமா? 400 500 மேலே. 200? ஏன்னா உடனே வந்துருவாண்ணா வியாபாரிங்க.
கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு யூஸ் பண்ண நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம்.
பா, இது சும்மா ட்ரையல.
கண்டிப்பாக நான் ஜஸ்ட் ஓவரால் வியூ மட்டும் தான் கட்டிருக்கேன். இது பாருங்க, நான் டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா, வெறும் 250 ரூபாங்கண்ணா, வெறும் 250 ரூபா.
பா, டிஜிட்டல். இது 250? பா,
ஆனால் அது மட்டும் இல்லை, லிலன் பார்த்தீங்கன்னா லிலன் நார்மல் பிரிண்ட் எல்லா விதமான பிரிண்ட்டுமே அவைலபிள் இருக்குன்னா.
சூப்பர்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் 235 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஏன்னா என்னண்ணா சொல்றீங்க? நம்மளுடைய ரேட்னா சேலஞ்சுண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா, இதெல்லாம் உற்பத்தி விலைங்கண்ணா. ஆனால் இது பாருங்கண்ணா, கண்டிப்பாக நீங்கள் சூரத் பெங்களூரே போனால் தர மாட்டேங்கண்ணா.
ஈரோடு மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றினாலும் சரி. ஓ,
ஆனால் ஆல் டைம் ஃபேவரட் ஹிட்னா கல்யாணி காட்டன்.
கல்யாணி கட்டினா 600 700க்கு மேலே வெளியில.
ஆனால் இதுவுமே நம்ம கடையில் அப்டேட்டுங்கண்ணா வெறும் 495 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
500 கூட இல்லையா?
கண்டிப்பாங்கண்ணா, வெறும் 405 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அட்டேங்க அப்பா,
நீங்கள் ஸ்ரீலங்கா இல்லை மலேசியா எல்லா கண்ட்ரிக்குமே நம்ம ஃபுல் குவான்டிட்டி சப்ளை பண்ணிட்டு இருக்கேன்னா.
சூப்பர். இந்த வருஷம் தீபாவளி தங்கம் சில்க்ஸ் தானா?
கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட் கண்டிப்பாக நிறைய பேர்த்தோட மஸ்ட் வாட்ச் லிஸ்ட் நம்ம கடை இருக்கும்.
சேலஞ்சுண்ணா. பா,
கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்க. ஆனால் இது பாருங்கண்ணா, ஆல் டைம் ஃபேவரட்ண்ணா. இதுவுமே 1 கிராம் கோல்டுண்ணா.
ஓகேண்ணா.
ஸோ நாங்கள் தான் இருக்கிறதுலே சீப்பர், இதை இன்னுமே சீப்பர் பண்ணிட்டேங்கண்ணா.
1 கிராம் கோல்டு எவ்வளோண்ணா?
வெறும் 330 ரூபாங்கண்ணா, வெறும் 330.
330? ஏன்னா 700 800 விற்கிறதுண்ணா அது.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை கொண்டு வந்தே வாங்கிட்டு போகலாண்ணா.
பா, ஹோல்சேலுக்குள்ள ஹோல்சேல்ண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் நம்ம கிட்ட வாங்கினா டபுள் தமாக்காண்ணா. ஸோ ஆமாங்கண்ணா, நீங்கள் வாங்கும் போதே ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க, விற்கும் போது இன்னொரு லாபத்தை பார்க்க போறீங்க, டபுள் தமாக்கா.
அந்த மாதிரி உங்கூட்டே ஒரு லாபம். சூப்பர்.
ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த வருஷம் ட்ரெண்டிங்ல இருக்க ஃபெண்டி சில்க்ண்ணா.
ஃபென்னி
ஃபெண்டி சில்க் சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு சேம் கிடைக்கும் உங்களுக்கு. இதே தான் கொடுப்பேன்.
ஒரு 700 800ண்ணா.
495 ரூபாண்ணா, வெறும் 495 ரூபா.
என்ன சொல்றீங்க? போடுங்க அல்லி.
கலெக்ஷன்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பா, மலையாட்டம்.
ஆனால் இது மட்டும் கிடையாது, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் இருக்குல்ல, மோத்தி ஒர்க் பிளவுஸ் 530 ரூபாங்கண்ணா.
வெறும் 530.
வெறும் 530 ரூபா.
ஏன்னா மின்னுதுண்ணா, தங்க மாட்டோம்.
ஸோ கலெக்ஷன் பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
தங்கம் சில்க்ஸ்ல.
ஸோ இதில் நிறைய ஐட்டம் நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
பா,
ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய எல்லா கலெக்ஷன் வரும். ஆனால் அது மட்டும் கிடையாது, இது இன்னுமே சுவாரஸ்யமாக்கலாங்கண்ணா. இது பாருங்களேன், புட்டி ஒர்க்.
எப்படிண்ணா?
ஸோ தங்கம் ரேட் கேட்டால் கண்டிப்பாக வந்து போயிருவீங்க.
புட்டி வரும்.
உற்பத்தியாளோட உற்பத்தி விலைங்கன்னா வெறும் 400 ரூபாங்கண்ணா.
400ங்களா? அப்பா, அள்ளிக்கலாம்.
கண்டிப்பான கலர் பை கலர் எடுத்துக்கலாம். ஒரு கலருக்கு 10 20 எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம்.
கட்டு கட்டா. பா, கட்டு கட்டா, ஒரு கட்டாலும் கொரியர.
வெறும் 400 ரூபாய் ஓப்பன் சேலஞ்ச். ஆமாங்கண்ணா, ஒரு பண்டில்லாம் எடுத்துக்கலாங்கண்ணா. ஸோ அது மட்டும் கிடையாது, இது பாருங்களேன், யூனிக்கான கான்செப்ட்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஸோ கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா?
ஏன்னா மார்க்கெட்டு புதுசாக தெரியுது.
307 நம்ம தங்கம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம்.
பா, 335ஆ?
வெறும் 335ண்ணா. வெறும் 335.
தீபாவளி special trending செட் வைஸ் தான்.
set wise எல்லாமே பாருங்க, வெறும் 335.
அள்ளிக்கலாம்ண்ணா.
மார்க்கெட்ல இந்த கலெக்ஷன் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்களேன், எக்கச்சக்கமான ப்ராடக்ட் இருக்கு.
ஓகேண்ணா,
முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து நேரில் வாங்க. வர முடியாத கஸ்டமர் வீடியோட பாஸ் பண்ணி ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுங்கன்னா. ஸோ நீங்க நிறைய கடைங்க வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு ப்ராடக்ட் யூனிக்காக இருக்கும். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுங்க.
ஓகேண்ணா,
எந்த கடையில் சுற்றினாலுமே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. 100ல் 200% சேலஞ்சு சொல்ல போகிறேன். நம்ம கடையோட ரேட் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. நாங்கள் சொல்லக்கூடிய ஃபேப்ரிக் எல்லாம் ஓகேவா நீங்கள் டேரெக்டாக வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாங்கண்ணா.
ஓகேண்ணா. கலெக்ஷன் பார்த்துலாங்களா?
பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாத்தீங்கன்னா லினன் சாரிங்கண்ணா. ஸோ பியூர் லினனில் உங்களுக்கு இது பிளைனில் கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்ண்ணா,
ஸோ குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது,
எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருப்பாங்க.
அட்டகாசமாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பராக கொடுத்துருக்குங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தா வெறும் 99 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
99தாண்ணா.
வெறும் 99 ரூபாய் இந்த மாதிரியான லினன் சாரி கொடுத்துருக்கோம். ஸோ குவாலிட்டி எப்படி எந்த டவுட்டுமே வேணா நீங்கள் நேரில் வந்து பீஸை பார்த்தே வாங்கிட்டு போகலாம்னா. ஸோ இது பாருங்களேன், சூப்பரான குவாலிட்டினா இது ரெண்டு விதமான ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ருஸ்தம்னா. ஸோ இது சாரி ஃபுல்லாகவே நமக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ் வந்துருக்கும்.
சூப்பர்ண்ணா. Trending model.
ஆமாங்கண்ணா, இதெல்லாமே வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்கோம். ஒரு 99 ரூபாய்க்கு சாரீஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஒரு ஐட்டம் பெஸ்ட்டாக கொடுக்கணும், இந்த ஐட்டம் கொடுத்துருக்கோம்.
இது 99ங்களா?
நம்ம வெறும் 99 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அப்பா, அள்ளிக்குவாங்களே.
ஸோ ரெண்டு கான்செப்ட்டுமே வேணா வாங்கிக்கலாம். மினிமம் நீங்கள் 5 பீஸ் கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 5 பீஸ் நம்ம ஆன்லைன் கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா,
அடுத்து நான் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பியூர் ஜார்ஜெட்னா, பியூர் ஜார்ஜெட்ல இந்த மாதிரி கட்டோர் கிளேஸுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா,
ஸோ இதெல்லாமே இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போன கலெக்ஷன்ஸ்னா. ஸோ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
சூப்பர்ண்ணா. அண்ணா, இது ஒரு 350 400 போடுவீங்களா?
ஆனால் 300 350 நம்ம சேல் பண்ண ப்ராடக்ட்னா இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான தீபாவளி கலெக்ஷனில் கொடுத்துருக்குன்னா. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துருக்குன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தா வெறும் 150 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அண்ணா 150 ரூபாய்க்கா?
ஆமாம், 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி செப்பரேட் ஜாக்கெட்டோட வந்துருக்குன்னா.
அப்பா, அள்ளிக்குவாங்களே.
ஸோ இந்த மாதிரி பிளவுஸ் மட்டும் நம்ம செப்பரேட்டாக வெளியே வாங்கினால கேரண்டியாக வந்து ஒரு 70-80 ரூபா உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு சாரியோட இந்த பிளவுஸோட சேர்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஆமாங்க. அப்பா,
லைட் டார்க் எக்கச்சக்கமான கலர் சார்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் மினிமம் நம்ம கிட்ட ஒரு 5 பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் தங்கம் சில்க்ல மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே,
ஆனால் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா ஒரு பட்டு சாரிக்கான கலெக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர்ல இந்த ஐட்டம் கொடுத்தோம்.
ஓகேண்ணா.
ஸோ நம்ம கஸ்டமர் சைடில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக திரும்ப திரும்ப இந்த ஐட்டம் ரீஸ்டாக் பண்ணியிருக்குன்னா அதுவுமே உங்களுடைய அதே சேம் ப்ரைஸ் கொடுத்துருக்குன்னா.
ஒரு 450 ரூபா வருமாண்ணா?
ஆனால் கிடையவே கிடையாதுன்னா வெறும் 200 ரூபாய்க்குனா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு 300 350 ஹோல்சேலில் சேல் பண்ணலாம்.
அப்பா,
அந்த அளவுக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்குமே இந்த ஐட்டத்தை நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, யாருனாலே கொடுக்க முடியல.
ஓகேண்ணா,
நம்மளுடைய தங்கம் சில்க்ல மட்டும் தானே இன்றைக்குமே இந்த ப்ராடக்ட்டை வெறும் 200 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கொடுத்துருக்குன்னா. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நீங்கள் பார்க்கறது ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் காட்டக்கூடிய ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா,
நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பட்டர் கிரேப்புங்கண்ணா.
ஸோ பட்டர் கிரேப்புமே உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸ் வந்துருந்தா. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ல கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 200 டிசைன் ரெடி ஸ்டாக் இருக்குன்னா. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஷாப் போக வேண்டிய அவசியமே கிடையாதுன்னா.
சூப்பர்ண்ணா.
ஸோ ஈரோடு மட்டும் இல்லைங்க, நீங்கள் சூரத், பெங்களூர் போய் என்னென்ன ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ எல்லா ஒரு கலெக்ஷன் நீங்கள் ஒரே பக்கம் பார்க்கணும். ஈரோடு ஈஸ்வரன் கோயில் தங்கம் கொடுத்துருக்கா. ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்கன்னா, இது பிளவுஸோட சேர்த்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா.
பா, அள்ளிக்கோங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ஸோ வியாபாரிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
சூப்பர்ண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து எந்த அளவுக்கு வேகமாக வரீங்களோ அந்த அளவுக்கு சேம் கலெக்ஷன் அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா டிஷ்யூ சில்க்குங்கண்ணா. ஸோ ஈரோடு டிஷ்யூ சில்க் இது சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
சார் பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ இந்த அளவுக்கு இருக்குன்னு.
சூப்பர்ண்ணா.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, அப்போ தான் நாங்கள் காட்டக்கூடிய கலெக்ஷன் நீங்கள் நேரில் வந்து ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
அட்டகாசம்.
ஸோ இது பாருங்க, ஈரோடு சில்கில் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்கண்ணா.
பா, சூப்பருங்க.
ஸோ ஆமாங்கண்ணா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா.
பொட்டி கலெக்ஷன்ண்ணா.
இது எல்லாமே நம்ம கடையில் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக வெறும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொண்டு வந்துருக்குங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
ஸோ இதோட ரேட்லாம் மார்க்கெட் வந்து நான் 450க்கு சேல் பண்ண இந்த ப்ராடக்ட் இப்போ நம்ம கடையில் நம்ம கஸ்டமர் ஜஸ்ட் 200 ருபீஸ் கொண்டு வந்துருக்குண்ணா.
அண்ணா, என்ன சொல்கிறீங்க?
வெறும் 200 ரூபாய்க்கு.
பா,
இது எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு எல்லாமே கிராஸ் கலர்னா. ஸோ இந்த சாரியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. வெளியே 800 900 சொல்லுவாங்கண்ணா.
ஆமாண்ணா, இதோட ரேட் நம்ம கடையில் வெறும் 200 மட்டும் தாங்கண்ணா.
ஓகே,
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்னா. ஸோ இன்ஸ்டால ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போடி இந்த கலெக்ஷன் நம்மளுடைய தங்கம் அவைலபிள் இருக்குன்னா. இதோட பிளவுஸ் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆப்போசிட் கலர்ல உங்களுக்கு முந்தானியும் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாக உங்களுக்கு யூனிக்கான கலர் சார்ட்னா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா?
அண்ணா, இதுமே ஒரு 500 சொல்லுவீங்களா?
ஆனால் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஓப்பன் சேலஞ்சுனா நீங்கள் சூரத் போய் பர்ச்சேஸ் பண்ணால் என்ன ரேட் வாங்குவீங்களோ அந்த ரேட் நாங்கள் ஈரோட்டில் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோங்கண்ணா?
ஜஸ்ட் 200 ருபீஸுங்கண்ணா.
இது 200?
வெறும் 200 ரூபாய்க்கு ஓப்பன் சேலஞ்சுனா இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க.
பா,
நம்ம கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ல முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போகலாம்னா ஓப்பன் சேலஞ்சை சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ராடக்ட் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. மேபி காட்டினா கூட நம்மளோட ப்ரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. 100லேயே 200% சேலஞ்ச் சொல்கிறேன். வெறும் 200 ரூபாய்க்கு இந்த லிரில் பிரிண்ட் கொடுத்துருக்கேன்.
தீபாவளி ஸ்பெஷல்ண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே,
இஷ்டப்பக்கூடிய கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ண்ணா. ஸோ இது வந்து இன்னும் சாரி ஃபுல்லாகவே நம்ம கிராக்கல் கொடுவாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ கிராக்கலில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க்குண்ணா.
ஓகேண்ணா.
இதெல்லாமே சூப்பரான நியூ கான்செப்ட்னா. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜரி வீவிங்லேயே வந்திருக்கும்.
சூப்பர்.
ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் தங்கம் மட்டும் தான் கொடுத்துருக்குன்னா. ஸோ நம்ம கிட்ட 5000 10,000 எந்த ஒரு பர்ச்சேஸ் மினிமம் கிடையாது.
சூப்பருங்க.
மினிமம் ஒரு பண்டல் தான். ஸோ ஒரு பண்டல் வரக்கூடிய 8 பீஸ்னா 8 பீஸ் மட்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும்.
ஒரு பண்டல்.
நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி, இந்தியா மட்டும் கிடையாது, நீங்கள் அப்ராட்லேருந்து பார்க்குறீங்கன்னா எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம சர்வீஸ் கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ்லாம் பார்த்தா வெறும் 220 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பண்ணா டோலா சில்க்குங்கண்ணா. ஸோ டோலா சில்க்ல சாரி ஃபுல்லாகவே நமக்கு இது கட்வால் பார்டர் கொடுத்துருப்பாங்க.
ஓகேண்ணா. சூப்பர்.
ஸோ கலர்ஸ் எல்லாமே பாருங்க, டோட்டலாக உங்களுக்கு டார்க் கலர்ஸ்ண்ணா. ஸோ எல்லாமே ஒரு எந்த மாதிரியான பிரைட்டான கலர் சார்ட் இருக்கும் அந்த மாதிரி இருக்குண்ணா. ஸோ நீங்கள் கொண்டு போனால் தாராளமாக ஈஸியாக சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. ஸோ இதெல்லாம் வந்து மார்க்கெட் பிரைஸில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் சூரத் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சூரத்தோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 210 ரூபாய்க்கு மேலே இருக்குண்ணா. ஸோ நம்மளுடைய தங்கம் சில்கோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 ருபீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா. இது 200ங்களா? பா,
ஆமாங்கண்ணா, இது வந்து ஓப்பன் சேலஞ்ச். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக இந்த ஐட்டம் எங்கே சுற்றினாலுமேங்கண்ணா நான் சொல்லக்கூடிய பிரைஸ் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. உற்பத்தியாளரே தேக்க வைக்க போகிற ரேட்டில் கொடுத்துருக்கோம். வெறும் 200 ரூபாய்க்கு இந்த மாதிரியான கட்வால் பார்டர் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே செட் பீஸ் மட்டும் தாங்கண்ணா. ஸோ நம்ம கிட்ட இந்த அண்ணா செட் பீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே செட் செட் மட்டும் தாங்கண்ணா. ஸோ எல்லாமே நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நியூ நியூ கலெக்ஷன் வேணும் உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
செட் செட்டா.
நாங்கள் காட்டக்கூடிய பிரைஸ் டிசைன் எதுவுமே வந்து இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 200 ருபீஸ் தான் நம்ம டோலா பிரிண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
கூடிய கலெக்ஷன் பாருங்கன்னா ஒரு சூப்பரான ஐட்டம்னா. ஸோ ரோல் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, இந்த கட்வால் பார்டர், இந்த பார்டர் சாரி ஃபுல்லாவே ஆர்கியூ பார்டர்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதெல்லாம் ஒரு டிசைனுக்கு 4 கலர் வரும்னா இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 200 டிசைன் ரெடி ஸ்டாக் இருக்குன்னா.
ஸோ இதெல்லாம் நீங்கள் சூரத் போய் பர்ச்சேஸ் பண்ணால் கூட கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு உற்பத்தியாளர் விலையோட ரொம்ப சீப்பராக கொடுக்க போறாங்கன்னா இது பாருங்க.
எவ்வளோ? 400 வருமா? 400ங்க.
ஆனால் 400 ரூபா கிடையவே கிடையாதுன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 190 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் 190 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பா,
நம்ம கிட்ட 200 ருபீஸ்க்குள்ள குறைஞ்சபட்சம் வந்துன்னா ஒரு 100 ஐட்டம்ஸ் மேலே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
200க்குள்ள இவ்வளோ கலெக்ஷன் ஏண்ணா?
எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் சூரத் போய் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான கலெக்ஷனும் நம்ம ஒரே கடையில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாதுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ஒரு கலெக்ஷனுக்கு ஒரு ஒரு கடைக்கு நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. அந்த எந்த டவுட்டுமே வேணாம்னா மார்க்கெட்டில் நீங்கள் எத்தனை வீடியோ பார்த்தாலும் ஜஸ்ட் வீடியோ பாஸ் பண்ணுங்க. அவங்க கடையோட ஸ்க்ரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டி நம்ம கடையில் வாங்கிட்டு போகலாம்னா எல்லா ஒரு கலெக்ஷனும் எல்லா கடையோட கலெக்ஷன் நம்மளோட ஒரே கடையில் இருக்கு. பட் நம்ம கலெக்ஷன் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடையாதுன்னா ஓப்பன் சேலஞ்ச் பண்ண 200 ருபீஸ்க்கு இந்த மாதிரியான ரோல் பணம் கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கணும்னா ஒரு சூப்பரான சாரினா ஒரு சில்க் சாரி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
இந்த சில்க் சாரி கான்செப்ட்ல வந்து பிளவுஸ் இருக்குங்கண்ணா. ஸோ இதெல்லாமே மார்க்கெட்டில் 280க்கு மேலே செல் பண்ண இந்த ப்ராடக்ட் நம்ம கடையில் இப்போ வெறும் 225 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்னா.
சூப்பர். 225 தானுங்களா?
ஆமாம், வெறும் 225 ரூபா மட்டும் தாங்கன்னா.
பா, செம.
நீங்கள் வீடியோ நிறைய வீடியோஸ் பார்த்தா கூட கண்டிப்பாக நான் காட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. மேபி கண்டிப்பாக நான் வியாபாரிக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்கண்ணா.
வியாபாரிக்கு உடனே வந்துருவாங்கண்ணா தீபாவளிக்கு.
ஆமாங்க.
சூப்பர்.
ஸோ தீபாவளிக்கு நிறைய அப்டேட்ஸ் நம்ம கடையில் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளோட பேஜ்லையுமே ரெகுலராக வீடியோஸ் வரப்போது. நம்மளுடைய ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு அப்டேட்டுமே உங்களுக்கு லைவாக வந்துட்டு இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, நாங்கள் கீழே கொடுத்து எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா.
ஸோ அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ப்ரைஸ் வந்து நீங்கள் மற்ற கடைகளோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய கடைகளை ப்ரைஸ் சேலஞ்ச் சொல்லுவாங்க, கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்மளுடைய தங்கம்னு ஓப்பன் சேலஞ்சாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ல வெறும் 220 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் வாங்கினா சந்தேரிங்கண்ணா. ஸோ சந்தேரி கடையில் சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வந்துன்னா ஜரினா பியூர் ஜரியில் கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன்னா இதெல்லாம் 250க்கு மேலே சேல் பண்ணுறாங்க.
சூப்பர்ண்ணா.
நம்மளுடைய தங்கம் ப்ரைஸ் நம்மளுடைய ஸ்பெஷல் கஸ்டமர்ஸ்க்காகவே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
இப்போ 210 தாங்களா?
வெறும் 210 ரூபானா இதெல்லாம் வந்து ஆமாங்கண்ணா ஒரு உங்களுக்கு பிரிண்ட் எல்லாம் கிடையாதுன்னா டோட்டலாகவே ஜரினா.
பட்டு சாரி மாடல். சூப்பர்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வரும்போது தான் நாங்கள் சொல்லக்கூடிய ஃபேப்ரிக் ரேட்டு ஓகேவா நீங்கள் செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கணும்னு எந்த ஒரு கட்டாயமே கிடையாதுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நாங்கள் காட்டக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் முன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை கொண்டு வந்து காட்டி வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம்னா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் போகக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். சோலோ ஃபேப்ரிக்னா சோலோ ஃபேப்ரிக் சாரி ஃபுல்லாகவே நமக்கு பிளைன் கான்செப்ட்ல கொடுத்துருப்பாங்கன்னா.
ஓகேண்ணா.
ஸோ அது மட்டும் கிடையாதுன்னா மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இது வரைக்கும் அப்டேட்டே கிடையாதுன்னா ஸோ நம்மளோட கடையில் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது பாருங்க, இது சூப்பராக இன்னுமே சுவாரஸ்யமாகிறதுக்கு ஒரு சூப்பரான சாட்டின் ப்ளவுஸ்னா.
பா, சூப்பர் ப்ளவுஸ்ண்ணா.
ஆமாண்ணா, இதெல்லாம் நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு வீடியோஸ் எந்த அளவுக்கு தெரியல, ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹிட்டான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ரெண்டே விஷயம் மட்டும் தாங்க. ஒரு நல்ல ரேட் கிடைக்கணும், ஸோ அதே மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன் கிடைக்கும். இந்த ரெண்டுமே உங்களுக்காக ஈரோட்டில் நாங்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம கடை வீடியோ இல்லைங்க, மற்ற கடை வீடியோவை கம்பல்சரி ஃபுல் வீடியோ பாருங்க. ஸோ அப்போ தான் அவங்க காட்டிருக்கக்கூடிய கலெக்ஷனுக்கு நம்ம காட்டிருக்க கலெக்ஷனுக்கு நிறைய அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
வெறும் 250 ரூபாய் இந்த மாதிரியான கலெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இதில் இன்னுமே சுவாரஸ்யமாகிறதுக்குன்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஷார்டின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சாட்டின் ப்ளவுஸ் வேணா, எனக்கு லைட் கலரில் எனக்கு இன்னும் ஒர்க் ப்ளவுஸ் வேணா கூட எங்கிட்ட ஒர்க் ப்ளவுஸ் கூட உங்களுக்கு அதே ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, இதே மாதிரி இருக்கு
ஆமாங்கண்ணா, ஒர்க் ப்ளவுஸ் கூட இருக்குன்னா. ஆனால் இதெல்லாமே மற்ற கடைகளை வந்து 270 280 சேல் பண்ணுறாங்க. ஸோ ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் எல்லாருமே பண்ணுறாங்க.
ஹோல்சேலில் நம்மகிட்டங்க.
நம்ம கடையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதுவுமே உங்களுக்கு 250 ருபீஸ் கொடுத்துருக்கேன்னா.
என்ன ஹோல்சேல் பண்ணலாண்ணா?
ஆமாங்க, நீங்கள் என்கிட்ட வாங்கிட்டு போனால் டபுள் தமாக்காங்கண்ணா.
பா, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு ஹோல்சேல்குள்ளேயே ஹோல்சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ நான் இப்போ சொல்கிறதாங்க, நீங்கள் எல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்க.
அட்டகாசம்.
நீங்கள் ஒரு பேஜ் எடுத்துங்க. ஸோ வந்து நீங்கள் ப்ரைஸை மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்க. வியாபாரிக்கு ஒரு சூப்பரான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பு யாருமே தவற விடாதீங்க. வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் போட்டு சோலோ ஃபேப்ரிக்னா சோலோ ஃபேப்ரிக்ல சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பார்க்கிள் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
சூப்பருங்க.
ஸோ இதோட மார்க்கெட் பிரைஸ் 300 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னா நம்ம தங்கம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 275 மட்டும் தாங்கண்ணா. வெறும் 270 மட்டும் தான்.
275ங்களா? ஓ பிரகாசம்ண்ணா.
சாரி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரில் வாங்கி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு இது மட்டும் கலெக்ஷன் கிடையாது. நம்ம வீடியோ கடை எக்கச்சக்கமான ஐட்டம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா நம்ம ஒன்லி பியூர் ஹோல்சேல் மட்டும் தானே. நம்மகிட்ட சிங்கிள் பீஸ் கிடையவே கிடையாது. மினிமம் ஒரு பண்டல் ஒரு பண்டலில் 4, 6, 8 அந்த செட் எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்னா. ஸோ மினிமம் நம்மளுக்கு ஒரு பண்டல் எடுத்தாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் நம்ம சூப்பர் ஐட்டம்னா ஸோ நம்ம ஆர்என்எஸ் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் மைனஸ் இது கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன் தான்.
சூப்பர்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா.
ஓ சூப்பர்ண்ணா. இதில் புது மாடல்ண்ணா ஆறுனில்.
ஆமாங்கண்ணா, இதில் நியூ கான்செப்ட். நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் கலெக்ஷன் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இது ஒரு 500 மேலே இருக்குமாண்ணா?
ஆனால் கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட வாங்கிட்டு போனால் நீங்கள் தாராளமாக 500 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனிக்கான ப்ராடக்ட்.
நீங்கள் கொடுக்குற ரேட்ண்ணா
ஆனால் இதோட ரேட் பார்த்தா வெறும் 260 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அவ்வளோதானா?
வெறும் 260 ரூபா மட்டும் தாங்க.
பா
ஸோ நீங்கள் வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் கொடுக்கணும்னாலும் சரி, எல்லா விதமான பர்பஸ் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் என்னன்னா மினிமம் ஒரு பண்டல் இருந்து குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா.
சார் நம்ம கடையோட ஆல் டைம் ஃபேவரட்னா ரொம்ப ரொம்ப ஹிட்டாக போகக்கூடிய கலெக்ஷன் தான். ஸோ இந்த கடையை நம்ம கடையக்காக இந்த பர்டிகுலர் ஐட்டத்துக்காகவே ஸ்பெஷல் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்கன்னா. ஸோ இதோட ப்ரைஸ் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இதோட ப்ரைஸ் சூரத் ப்ரைஸ் இன்னைக்கு 270க்கு மேலே இருக்கு. நம்ம கடையோட ரேட் வந்து வெறும் 265 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அண்ணா சூரத்தோட நீங்கள் ரேட் கம்மியா?
ஆமாங்க, நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிற நிறைய கடைக்காரர் வந்துங்கன்னா ஸோ இது அவங்களே 300 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க.
என்ன சொல்கிறீங்க?
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ராடக்ட்னா இது.
பா சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பாஷை பாருங்கன்னா ஒரு சூப்பர் ஐட்டம்னா ப்ரஷ் பிரிண்ட் சொல்லுவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஸோ ப்ரஷ் பிரிண்ட்டுங்கண்ணா.
சூப்பர்.
ஸோ இதோடுமே அதே மாதிரி தான். இதுவுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கொண்டு வந்துருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ஸோ இதெல்லாமே நம்ம பிளைன் சாரி வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பதினஞ்சு நம்ம ப்ரஷ் பிரிண்ட் பண்ணி கூட கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தா வெறும் 180 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
சூப்பர். ஜஸ்ட் 190ங்களா? பா செமண்ணா.
வெறும் 180 ரூபா மட்டும்தான். மினிமம் 4 பீஸ் கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல நிறைய கஸ்டமர் ஹோல்சேல் எங்கே கிடைக்கும் தேடி இருந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அந்த கலெக்ஷன் கூட நம்மளுடைய தங்கம் இப்போ அப்டேட்ல இருக்குன்னா. ஸோ கல்யாணி காட்டன்னா, ஸோ கல்யாணி காட்டன் தெரியாத கஸ்டமரே கிடையாதுன்னா.
சூப்பராக இருக்குண்ணா. எவ்வளோண்ணா? வெளியில் 650 700க்கு மேலே தான்.
ஆனால் ஹோல்சேலில் 650 மேலே எல்லாருமே செல் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
நம்ம தங்கம்ல வந்துன்னா இதையுமே ஓப்பன் சேலஞ்சாக பண்ண போறோம்னா ஜஸ்ட் 495 மட்டும்தாங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா? என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் 495 ரூபாங்கண்ணா. ஸோ வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
அட்டேங்க அப்பா.
இன்னும் இதில் டிசைன் பை டிசைன் நம்ம கிட்ட பேல் இருக்குன்னா.
சூப்பர்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் கல்யாணி காட்டன் தான். அதான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாக தயாராகக்கூடிய மேக்ஸிமம் கலெக்ஷன் நம்மளோட ஒரே கடையில் கவர் ஆயிரும். ஸோ நம்ம கிட்ட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 1000க்கு மேலே வெரைட்டிஸ் இருக்குன்னா. ஸோ வெறும் வார்த்தையெல்லாம் கிடையாது. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கடைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாதுன்னா ஓப்பன் சேனல் சொல்கிறேன். ஸோ நம்ம கிட்ட 60 70 அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னா ஒன்லி நியூ கான்செப்ட் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போகக்கூடிய எல்லா விதமான கலெக்ஷன் நம்மளுடைய கடையில் கொடுத்துருக்கோம். அதுவுமே உங்களுடைய அஃபோர்டபுளான பிரைஸில் கொடுத்துருக்கோம். 490 மட்டும் தாங்க. ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, சூப்பரான கலெக்ஷன் 1 கிராம் கோல்டுனா. ஸோ நம்ம கடையில் 365 ரொம்ப ரொம்ப ஹிட்டாக போன கலெக்ஷன்ஸ் தான்.
சூப்பர்ண்ணா.
நான் இப்போ இதையுமே ஓப்பன் பண்ண போறேன்னா ஸோ இதோட மார்க்கெட் பிரைஸ் எங்களோட கடை பிரைஸ் சொல்றேன், மார்க்கெட் பிரைஸ் கூட வேணாம்.
ஓகேண்ணா.
நம்ம கடையில் இதுக்கு முன்னாடி 350க்கு மேலே சேல் பண்ண எந்த ப்ராடக்ட் நம்ம கஸ்டமருக்கு தீபாவளியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். வெறும் 330 ரூபாங்கண்ணா.
பா சூப்பர்ண்ணா.
வெறும் 330 ரூபாய் கொடுக்க போறோம்னா ஓப்பன் சேலஞ்சுனா நீங்க சூரத் பர்ச்சேஸ் பண்ணா கூட பாருங்க, கம்பேரிசன் பண்ணி பாருங்க.
சேலஞ்சு ப்ரைஸ்ண்ணா.
நம்ம கடை தான் இருக்கிறதுல சீப் பெஸ்ட்னா நம்ம கடையில் நம்மளே வந்து இன்னும் கம்மியாக கொடுக்க போறோம் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக. ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்னா இது ஒரு சாஃப்ட் சில்க் எப்படி இருக்குமோ அதோட சேம் ஃபர்ஸ்ட் காப்பினா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதுவுமே நம்ம கடையில் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஓப்பன் சேலஞ்சு கொண்டு இருக்கோம்னா.
சூப்பர். எவ்வளோங்கண்ணா?
ஸோ இப்போ நான் காட்டக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் இதுக்கு முன்னாடி எங்க வாங்கினாலும் சரி ஜஸ்ட் கிடைக்கவே கிடையாதுன்னா கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டல் யூனிக்னா.
வேறு கிடைக்காதுண்ணா. கலர் சார்ட் சூப்பர்.
ஸோ யூனிக்கான கலர் சார்ட், ப்ரைஸ் எல்லாமே சூப்பர்னா ஜஸ்ட் 295 மட்டும்தாங்கண்ணா.
அவ்வளோதாங்களா?
வெறும் 295 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பா, செமண்ணா.
நீங்கள் இது கிஃப்ட் பர்பஸ் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் சேல் பண்ணுறனாலும் பண்ணலாம், வாங்கி ரீசேல் பண்ணாலும் எல்லா விதமான ப்ராடக்ட்டும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குன்னா. ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் 100ல் 200% இந்த வாட்டி ப்ரைஸ் சேலஞ்ச் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கடையில் காட்டக்கூடிய கலெக்ஷன் மார்க்கெட் எங்கே சுற்றினாலுமே உங்களுக்கு கிடைக்காதுன்னா, நீங்கள் சூரத்தே போனால் கூட ஒரு ஒரு கடைக்கு நீங்கள் ஒரு ஒரு ஷாப் போக வேண்டியிருக்கும். நம்மளோட ஒரு கடைக்கு வந்தாலும் A to Z collection ஒரே பக்கம் பார்த்தோம்னா ஜஸ்ட் 295 கொடுத்துருக்கேன்.
இந்த வருஷம் தீபாவளி தங்கம் சில்க்ஸ் தானா?
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் தான்.
ஓகே,
ஆன்லைனில் இப்போ தான் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு.
சூப்பர்
மார்க்கெட்ல இந்த கலெக்ஷன் கிடையவே கிடையாது. இது சாரி ஃபுல்லாவே நமக்கு இது மாதிரி கட் ஒர்க் வந்துருன்னா, ஸோ கட் ஒர்க் மட்டும் கிடையாது, ஒயிட்ல பியூர் ஒயிட்ல டிஜிட்டல் பிரிண்ட்னா.
சூப்பர்ண்ணா,
ஸோ கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாகவே யூனிக்காக இருக்குண்ணா.
அழகா இருக்குண்ணா. பா, புது மாடல், இந்த வருஷம் புது மாடல்ண்ணா, அருமையாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன் நான் சொல்கிறேன், ஓப்பன் சேலஞ்ச் நான் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காதுன்னா. ஸோ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் வரக்கூடிய ஒரே கடை ஈரோடு ஈஸ்வரன் கோயில் தங்கம் சில்க் மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்.
ஸோ இதோட கலெக்ஷன் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் அதை விட சூப்பராக கொடுத்துருக்கோம்னா ஜஸ்ட் இதெல்லாம் வெறும் 335 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கன்னா.
எவ்வளோண்ணா? அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 335 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பா, பொட்டி கலெக்ஷன் சூப்பர்.
இந்த மாதிரி கட் ஒர்க் கூட மார்க்கெட் ஃபுல்லாக எங்கே சுற்றினாலுமே கிடைக்காது. வெறும் 335 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
நல்ல ரேட்டு சேல் பண்ணலாண்ணா.
கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்ண்ணா.
ஓகே,
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம் காதிங்கண்ணா. ஸோ காதியில் இந்த கிங் ஃபிஷ் டிசைன் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா, காதியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எங்கிட்ட ஒரு 150 டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கேன்னா, ஒரு ஒரு டிசைனுக்குமே குறைஞ்சபட்சம் கேரண்டி எல்லா இதுலையும் ஒரு 5லேருந்து 10 பேல் வரைக்கும் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. பா, அழகா இருக்குண்ணா. இப்போ ரெடி ஸ்டாக்கு.
ஆமாம், ரெடி ஸ்டாக் லைவாக வச்சிருக்கேன்னா இது உங்களுக்கு யூனிஃபார்ம் என்ன எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்னா.
சூப்பர்ண்ணா
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் நம்ம வெறும் 220 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம், ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்னா. ஸோ இந்த மாதிரியான டைட் மேட்சிங் எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு சிபிசி கலர் சார்ட்டில் கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா
ஸோ ஒர்க் எல்லாமே பாருங்க, நல்ல ஹெவியான ஒர்க்னா. ஸோ இதெல்லாம் போகுமா எந்த டவுட்டுமே வேணாம்னா, இது பாருங்களேன், கையில் நம்ம என்னதான் ரேப் பண்ணா கூடனா ஒட்டவே ஒட்டாது, நல்ல ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இது பேஸ் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோங்கண்ணா, எல்லோவில் வந்து எல்லாம் டைடு கலர்னா.
ஓகேண்ணா.
ஸோ கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலி யூனிக்காக இருக்கும்.
பா, ஹால்
ஸோ இந்த ஒரு தீபாவளியில் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு கூட கலெக்ஷன்ஸ் தான்.
அட்டகாசமாக இருக்குது, வானவில் மாதிரி.
இதெல்லாம் மார்க்கெட்டில் இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய தங்கம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தா கண்டிப்பாண்ணா வெறும் 490 ரூபாய் கொடுத்துருக்கேண்ணா.
ரேட்டு சேலஞ்சு, கலர்ஸும் சேலஞ்சு, டிசைன்ஸ். பா, பொட்டி கலெக்ஷன்ண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போனா. ஸோ வீடியோ பார்த்து எந்த அளவுக்கு வேகமாக வரீங்களோ அந்த அளவுக்கு சேம் கலெக்ஷன் எடுத்தலாம். ஸோ இந்த வாரம் எடுத்த கஸ்டமருக்கு நெக்ஸ்ட் வீக் கூடிய கலெக்ஷன் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கணும். நம்ம கடை 100% வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு எந்த அளவுக்கு வேகமாக வரீங்களோ சேம் கலெக்ஷன் அள்ளிடலாங்கண்ணா.
கடை பாருங்க, கடலாட்டம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பர்.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, சூப்பரான கலெக்ஷன் தான். சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் காட்டக்கூடிய கலெக்ஷன் நீங்கள் மார்க்கெட் ஃபுல்லாக எங்கே சுற்றினாலும் கிடைக்காதுன்னா, நான் 100% 200% இது பாருங்களேன், ஃபெண்டி சில்க்னா ஃபெண்டி சில்க் சாரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்னா ஸ்பேஸ் இருக்கிற கலர் சார்ட் எல்லாமே வரலாம், டோட்டலாக சூப்பராக இருக்குண்ணா.
பென்னி சில்க்ஸ்
ஸோ இது எல்லாமே ஒரு பார்ட்டி வியர் சாரி என்ன லுக் கொடுக்குமோ அந்த சாரி இந்த லுக் கொடுத்துருக்குன்னா.
அட்டகாசம்.
ஸோ இதோட ப்ரைஸ் அதே மாதிரி தாங்கன்னா, இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்துன்னா சூரத்தில் 550 மேலே ஹோல்சேலில் இருக்குன்னா, நம்மளுடைய தங்கம்னா வெறும் 495 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
அடிச்சு சொல்கிறேன், இந்த ரேட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்கன்னா வெறும் 495 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இருக்குங்கண்ணா. ஸ்பேஸ் சில்க் நிறைய ஐட்டம் அப்டேட் பண்ணியிருக்குண்ணா. ஸோ தீபாவளியில இந்த ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஹிட்டுங்கண்ணா. அதுல இந்த லேஸ் பார்டர் ரொம்ப ரொம்ப சூப்பர்ண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் ஏண்ணா செம.
ஆமா, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல. இதுல பாருங்களேன், கலர் சார்ட் எல்லாமே சூப்பரான கலர் சார்ட்னா, டோட்டலாவே டார்க் கலர் சார்ட்னா.
பா,
ஸோ மார்க்கெட்ல எல்லா கடையிலும் டஸ்டி தான் கிடைச்சிட்டு இருக்கு. நம்மளுடைய தங்கம்ல மட்டும் தான் டார்க் கலர்ஸ் கொடுத்துருக்கோம்னா.
ஸ்பேஸில் நியூ மாடல் அப்டேட்
ஆமா, நியூ மாடல்லாம் இதுல வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணிருக்கேன். ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக வந்து இதுல கலர் செக்ஷன் கொடுத்துருக்கேன்.
எப்படிண்ணா?
ஸோ ஆனால் எனக்கு இதுல வந்து ஒரு 3 கலர் தான் வேணும், எனக்கு இந்த கலர் வேணும், இந்த கலர் வேணும்னா கூட நம்ம கிட்ட இந்த பர்டிகுலர் ஒரே ஒரு ஐட்டத்தில் மட்டும்தாங்கன்னா நாங்கள் கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
எப்படிண்ணா? ஓ,
வெறும் 530 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அவ்வளோதானா?
இவ்வளோதாங்களா பேசுக்கு?
ஆமாங்க, நீங்கள் உற்பத்தி இடத்துக்கு போனால் கூட இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. நம்மளுடைய தங்கம் கொடுத்துருக்கோம் வெறும் 530 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான இந்த ஸ்பேஸ் இருக்குல்ல எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது பாருங்க, நமக்கு ஜாலரோட வந்துன்னா இந்த ஜாலர் மட்டுமே என்ன குறைஞ்சபட்சம் ஒரு 20-25 ரூபாய்க்கு மேலே வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
ஸோ அது மட்டும் கிடையாது, இன்னுமே சுவாரஸ்யமாக இந்த மோத்தி ஒர்க் ப்ளவுஸ்னா.
சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஹோல்சேலில் எங்கே கிடைக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் சேல் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் மஸ்ட் இந்த வீடியோ பாருங்க.
சூப்பர்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன் நிறைய கொடுத்துருக்கோம்.
அட்டகாசம்ண்ணா.
அதுவுமே உங்களோட பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, டோட்டலாக யூனிக்கான கலர் சார்ட்னா. ஸோ நம்மளுடைய தங்கம் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் டிசைன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ஒரு நியூவான அப்டேட் நம்மளுடைய கடையில் 365 நாளுமே கொடுத்துருக்கேன்னா இதோட பிரைஸ் பார்த்தா வெறும் 530 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா? அவ்வளோதாங்களா?
ஆமாண்ணா, வெறும் 530 ரூபா கொண்டு போனால் நீங்கள் தாராளமாக இதை அப்படியே டபுள் பண்ணலாம். நீங்கள் 1000 ருபீஸ் ஆதாரமாக சேல் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனிக்கான ப்ராடக்ட்னா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்னா. ஸோ இதெல்லாமே பாருங்களேன்னா இது எப்படி இருக்குன்னு இந்த ஒர்க்குக்காக இந்த சாரி ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மாதிரியான சாரி ஃபுல் ஒர்க்கு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்கன்னா, மேபி பார்த்துருந்தா கண்டிப்பாக நீங்கள் ரீட்டைல் ஷோரூமில் தான் பார்த்துருக்கலாம். அதுவுமே அதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 மேலே சொல்லுவாங்கண்ணா.
இப்போ புது மாடல்ல.
ஸோ ஆமாங்கண்ணா, இந்த மாதிரியான கலெக்ஷன் நம்மளுடைய தங்கம்ல கொடுத்துருக்கோம்.
சூப்பர்
ஒர்க் பாருங்கண்ணா, ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் யூனிக்காக இருக்குண்ணா. ஸோ இந்த ஒர்க்குக்காகவே இந்த கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுனா, அதுவுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஜஸ்ட் 590 மட்டும்தாங்கண்ணா.
சூப்பர். இப்போ அவ்வளோதானா?
வெறும் 590 மட்டும் தாங்கண்ணா.
செமண்ணா.
இதெல்லாம் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு 2000 வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான collections. So embroidery wise quality wise எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. ஸோ உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஃபோட்டோவோட வந்துருன்னா சாரி ஃபுல் ஒர்க்குங்கண்ணா. வெறும் பல்லு ஒர்க்லாம் கிடையாதுன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பிளவுஸ் பாருங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்குண்ணா.
பொட்டிலே புது மாடல்ண்ணா.
ஆமாம், டோட்டலாகவே நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சூரத்தில் என்ன ஐட்டம் அப்டேட் ஆனாலுமே வித்தின் 1 or 2 days நம்ம கடையில் கொடுத்துருவோம்னா அதுக்கு 100ல் 200% சேலஞ்சாக சொல்கிறாங்கன்னா வெறும் 590 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கணும்னா ஜார்ஜெட் புட்டிங்னா சாரி ஃபுல்லாகவே இதெல்லாம் வந்து பிரிண்ட் எல்லாம் கிடையாதுன்னா டோட்டலாக வீவிங்னா.
ஓகேண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உல்டா கட்டுறேன் பாருங்க. ஸோ நிறைய கடைகளில் இதை வந்து கோல்டு பிரிண்ட் சேல் பண்ணுறாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதெல்லாமே டோட்டலாகவே ஜரி வீவிங்னா. அது மட்டும் கிடையாது, சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குனா. ஸோ இதெல்லாம் பெனிஸ் இருக்குன்னா மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கடை தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்குன்னா உற்பத்தியாளர் உற்பத்தி விலையில கொடுக்க போறோம்னா.
அட்டகாசம்ண்ணா. எவ்வளோங்கண்ணா?
ஸோ இது யாருமே இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஸோ நம்ம கடையை பொறுத்த நாங்கள் தாங்க மார்க்கெட் ட்ரெண்ட் செட்டர். ஸோ நிறைய பேர் எச்சு கொடுத்து வாங்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எச்சு கொடுத்து வாங்குறது நிறுத்திடுங்க. ஸோ நம்ம கடையோட ப்ரைஸ் பார்த்தா ஓப்பன் சேலஞ்சுனா வெறும் 400 ரூபாய் கொடுக்க போறேன்னா வெறும் 400 ரூபாய்.
400 தாங்களா? பா
ஸோ இதை வந்து நான் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே சுற்றினாலுமே கிடைக்காதுன்னா வித் குஞ்சம் வித் சாரி ஃபுல்லாகவே ஸ்டோனு, சாரி ஃபுல்லாக புட்டி ஒர்க்கு. ஸோ நம்ம கடையில் இதுக்கு முன்னாடி 420 ரூபாய் நாங்களே சேல் பண்ணோம்னா, ஸோ இப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக இந்த தீபாவளி யாருமே கொடுக்க கூட நினைக்க முடியாத ப்ரைஸை கொடுக்க போகிறோம். வெறும் 400 ரூபாங்கண்ணா. ஸோ நீங்கள் யூடியூப்ல எவ்வளோ வீடியோஸ் நீங்கள் சர்ச் பண்ணால் கூட கண்டிப்பாக நான் சொன்ன ப்ரைஸ் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த மாதிரி ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வேகமாக வாங்க, கலெக்ஷனை பாருங்க, பார்த்து ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போங்க. வெறும் 400 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா.
ஒரு சூப்பரான கலெக்ஷன்னா ஸோ சில்வர் ஜரினா, சில்வர் ஜரியில் கலர் ரேஞ்ச் எல்லாம் பாருங்க, டோட்டலாகவே உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்போஸ்ல கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த கலர் சார்ட்டுக்காகவே இந்த கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் சார்ட்னா கலெக்ஷன்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தா வெறும் 410 ரூபாய்க்கு நம்மளுடைய தங்கம் சில்கில் கொடுத்துருக்கேன்னா. ஸோ இதில் கலர் சார்ட்லாம் பாருங்க சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா.
இதில் மினிமம் நீங்கள் 4 பீஸ் கூட நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா. ஸோ நம்ம கிட்ட ஹோல்சேல்லாம் 5000 பார்த்தா எந்த ஒரு பர்ச்சேஸ் லிமிட்டுமே கிடையாதுன்னா ஒரு பண்டில் இருந்து நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, பியூர் ஈரோடு சில்க்குனா.
சூப்பர்ண்ணா.
ஸோ பியூர் ஈரோடு இருக்குன்னா சாரி ஃபுல்லாகவே நமக்கு டிஷ்யூனா. ஸோ டிஷ்யூவில் கலர் பை கலர் வார்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்னா. ஸோ நம்ம கடையில் இதை செட் வைஸ் கொடுத்துருந்தா இப்போ இதில் வந்து சிங்கிள் டிசைன் சிங்கிள் பீஸ் அந்த கான்செப்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நீங்கள் ஒரு 100 பீஸ் எடுக்கிறீங்கன்னா 100மே டோட்டலாக வேற மாதிரியான டிசைன் கொடுத்துருப்பாங்கன்னா.
ஓகேண்ணா. சூப்பர்.
ஸோ இதோட கலர் சார்ட்லாம் பாருங்க, டோட்டலாக உங்களுக்கு யூனிக்கான ஒரு ஃபேன்சியான கலர் சார்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா.
பொட்டி கலெக்ஷன் இதுவும் செம
ஆமாங்கண்ணா, வெறும் 400 ரூபாய்க்குண்ணா இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்லாம் கொடுத்துருக்கோம்.
புது மாடல்ல.
ஆமாங்கண்ணா, வெறும் 400 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்கலாம், ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். ஸோ இதெல்லாமே ஸ்பேஸ் சில்க்னா, ஸ்பேஸ் சில்க்ல சாரி ஃபுல் எம்ப்ராய்டரினா.
இப்போ அதுலேயே புது மாடல்ண்ணா பேசலையே செம.
ஆமாங்க, டோட்டலாகவே நியூ எம்ப்ராய்டரினா. So new embroidery, new concept. So பிளவுஸ் கூட முதல்ல பார்க்கலாம், இந்த மாதிரியான கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்லைனில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுனா இதெல்லாமே வந்து 1000 வரைக்கும் சாதாரணமாக செல் பண்ணுறாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
ஸோ ஸ்பேஸ் சில்கை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்டான யூனிக்கான பேட்டர்ன் நிறைய கஸ்டமர் தேடி இருக்காங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையப்பட வேணாங்க, உங்களுக்காக நம்ம கடை இருக்குங்க. ஸோ வித்தியாசமான கலெக்ஷன் 365 நாளுமே கிடைக்குன்னு வச்சு நம்மளோட கடையில் மட்டும் தான் கொடுத்துருக்கோம்.
இது ஒரு மில்லுன்னே சொல்லலாம் நம்மளுது சேரீ மில்லு.
கண்டிப்பாங்கண்ணா, நீங்கள் எல்லா ஒரு கலெக்ஷனும் ஒரே பக்கம் பார்த்துடலாம், அதுவுமே உங்களோட சூப்பரான பைசா பார்த்துடலாம்.
சூப்பர். பா
இதோட ரேட்ல பார்த்தா வெறும் 620 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
அவ்வளோதாங்களா?
ஆமாண்ணா, 620 ரூபாய்க்கு ஃபுல் சாரி ஒர்க்குங்கண்ணா.
பா
நீங்கள் ஒர்க்கு பாருங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடையாதுண்ணா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கலெக்ஷன்ஸை பாருங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு 360 நம்ம கடையில் மட்டும் தான் கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் மாடலுங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடல் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். சாரி ஃபுல்லாகவே நமக்கு பேஸ் வந்து டிஷ்யூனா, சில்வர் டிஷ்யூ.
சூப்பர்.
சில்வர் டிஷ்யூல நல்ல கான்ட்ராஸ்டான முந்தானி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுன்னா இது பார்டர்லெஸ்.
ஓகேண்ணா.
இந்த முந்தானி எப்படி வருதோ அதை மேட்ச் பண்ணி பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா.
அழகா இருக்குண்ணா சேலை, அம்சமாக இருக்கு.
இதெல்லாம் மார்க்கெட்டில் வந்துன்னா ஹோல்சேலில் எல்லா கடையிலும் 500 மேலே சேல் பண்ணுறாங்கண்ணா. ஸோ நம்மளோட வேலை என்னன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் செட் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாண்ணா.
ஸோ அதுவுமே கிடையவே கிடையாதுன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேஞ்சில் கொடுத்துருக்கோம்.
ஒரு 600 இருக்குமாண்ணா?
ஆனால் கிடையவே கிடையாது. நம்ம கடையோட ப்ரைஸ் வந்து வெறும் 365 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 365.
பா
நிறைய பேருக்கு டவுட் இருக்குண்ணா. ஸோ இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க, வீடியோஸ்க்காக கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நம்ம கடையோட ரெகுலர் கஸ்டமர் நம்ம கடையை பற்றி புதுசாக பார்க்கக்கூடிய கஸ்டமர் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஸோ நாங்கள் எப்படி ஒரு ப்ரைஸ் ட்ராப் கொடுக்குறோம்னா, மற்ற கடைக்காரங்க ஒரு ஐட்டத்துக்கு ஒரு பார்சல் வாங்குவாங்க, நாங்கள் ஒரு ஐட்டத்துக்கு 100 பார்சல் வாங்குவோம்.
ஓகேண்ணா.
ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ட்ராப் ஆயிரும். ஸோ அதுவும் நான் ஏன் டிசைன் கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்கிறேன்னா, இதெல்லாமே வந்து நம்மளோட ஓன் நாலேஜில் ஸோ நாங்கள் பியூராக நாங்கள் டிசைன் பண்ணுறோம் இதெல்லாமே.
ஓகேண்ணா. உங்கள் டிசைன் தானா?
ஆமாம், எல்லாமே நாங்கள் எங்களுக்கு என்ன ஸ்டைலில் வேணும், எந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வேணும், ஜரியிலிருந்து எல்லாமே நாங்கள் செட் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு ப்ரைஸ் இவ்வளோ ட்ராப்பாக கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த டசல்ஸ் பாருங்க, இந்த குஞ்சம்.
ஓகேண்ணா.
ஸோ குஞ்சம் கூட வந்துன்னா நல்ல குஞ்சமாக கொடுத்துருப்போம், நல்ல ஹெவியான ப்ராடக்ட் கொடுத்துருப்போம்.
சூப்பர்ண்ணா.
அதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸை கொடுத்துருக்கோம், வெறும் 365 ரூபாயில.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, ஃபுல் சாரி ஒர்க்குங்கண்ணா. ஸோ இதெல்லாமே பாருங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு, பல்லு ரொம்ப ரொம்ப ரிச் லுக்காக இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. அட்டகாசம்.
ஸோ சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வந்துருங்கண்ணா.
பா மின்னுண்ணா.
ஸோ இதோட பல்லு ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹெவி கொடுத்துருப்பாங்க. கலர் சார்ட் எல்லாமே பாருங்களேன், டோட்டலாகவே நல்லா ஒரு பிரைட்டான கலர் சார்ட்னா.
சேலை பாருங்க, வயிற மாட்டோம் மின்னுது.
ஆமாங்கண்ணா, ரொம்ப ரொம்ப மின்னுங்கண்ணா, ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்.
பா
இந்த தீபாவளியில் இந்த கலெக்ஷன் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரியே சுவாரஸ்யமான அப்டேட் பார்க்கறது நம்மளோட ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் யூனிக்காக வந்துருக்கும். இதோட பிரைஸ் தான் பார்த்தா வெறும் 470 ரூபா மட்டும் சாரி ஃபுல் சாரி ஒர்க்குனா நிறைய பேர் முந்தானி மட்டும் கொடுப்பாங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரி ஒர்க்குனா ஸோ அதனால தான் உங்களுக்கு 475 வருது. இதில் நம்ம கிட்ட நிறைய ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
பியூர் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பண்ணலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன்னா சாஃப்டி டிஜிட்டல்னா அந்த குபேர சாஃப்டி நம்மளோட கடையில் எப்பவுமே நம்ம ரெடி ஸ்டாக் வச்சிருப்போம்னா இதில் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. ஓகே.
நம்மளுடைய வீடியோ ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு கலெக்ஷனும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துட்டு இருக்கும்.
குபேரால புது மாடல்ண்ணா.
ஆமாண்ணா, எக்கச்சக்க மாடல்னா இதுவுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொண்டு இருக்குண்ணா.
சூப்பர். எவ்வளோங்கண்ணா?
ஆக்சுவல் இதோட ப்ரைஸ் தான் 650க்கு மேலே சேல் பண்ணாங்க. இப்போ பயங்கரமாக ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
வெறும் 450 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பாதி பாதி வந்துருச்சே.
கண்டிப்பாங்க, நீங்கள் கொண்டு போனால் தாராளமாக எங்களோட ரேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம் 650 ரூபாய்க்கு.
ஓகேண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பாருங்களா, ஸ்பேஸ் சில்க்னா. ஸ்பேஸ் சில்க்ல சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நியூ நியூ ஃபேப்ரிக்ஸ் வாங்கியிருக்குன்னா ஸோ இதில் பாருங்களா, அதில் ஒரு ஒரு அப்டேட் நம்ம ஒரு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
ஸோ நம்மளோட வீடியோஸை கம்பல்சரி நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. மற்ற கடைக்கு நம்ம கடைக்கும் ஒரு சாரி குறைஞ்சபட்சம் இப்போ 40 ரூபாய் 50 ரூபா வரைக்கும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொண்டு இருக்கோம்.
ஸோ ஆனால் இந்த டிசைனும் கிடைக்காதுண்ணா வெளியில்.
ஆமாம், எங்கேயுமே கிடையாது. இதெல்லாமே பாருங்க, சூப்பரான கிராஸ் கலர் மேட்சிங் தான். நான் சொல்றது என்னன்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மேக்ஸிமம் ஏன் எங்கேயும் கிடைக்காதுன்னா எல்லாமே நம்ம ப்ரோக்ராம் பேஸில் வாங்கிட்டு இருக்காங்கன்னா ஸோ இதுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் தான் வேணும், இதுக்கு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணு சொல்லிட்டு நம்ம நிறைய அப்டேட் பண்ணுறோம்.
சூப்பர். சூப்பர்ண்ணா.
ஸோ நம்ம என்ன அப்டேட் பண்ணுறோமோ அதை பார்த்து தாங்க மார்க்கெட்டே அப்டேட் ஆகுது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஃபார்வர்டிங்கில் இருக்கோம்.
ஓ
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய கஸ்டமருக்கு நம்ம கடையை பற்றி தெரியும்.
சூப்பர்.
ஸோ மற்ற கடைகளை வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பாஸ் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நீங்கள் வாங்கக்கூடிய கடைகளை கம்பேர் பண்ணுங்க. கம்மியாக இருந்தால் மட்டும் நம்ம கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதும்னா. ஸோ நம்ம கடையில் இன்னொரு ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறோம். நம்ம கடைக்கு நீங்கள் இப்போ நேரில் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. வாங்குற எந்த ஒரு கட்டாயமே கிடையாதுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஷாப் விசிட் பண்ணி பண்ணால் கூட போதும்னா வெறும் 400 ரூபாய்க்கு இந்த சாரி கொடுத்துருக்குன்னா இதுவுமே ஓப்பன் சேலஞ்சுனா 400 ரூபாய்க்கு இந்த ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காதுன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நீங்கள் சூரத் பர்ச்சேஸ் பண்ணாலோ இல்லை பெங்களூர், மதுரை எங்கே வாங்கினாலும் ஜஸ்ட் கம்பேர் பண்ணுங்க. கம்மியாக இருந்து நம்ம கடைக்கு நீங்கள் வந்தீங்கனாலே போதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க ஷிம்மர் ஷிஃபான்னா, ஷிம்மர் ஷிஃபான் டிஜிட்டல் பிரிண்ட்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 370க்கு மேலே இருக்குன்னா நம்ம கடையில் இது 350 கொடுக்க போகிறோம்னா.
சூப்பருங்க. 350ங்களா?
ஆமாங்க, வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
என்ன சொல்கிறீங்க? சூப்பர்.
அதுவுமே சாதா பிரிண்ட்ல கிடையாதுன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா. ஸோ மார்க்கெட்டில் மில் பிரிண்ட் கொடுக்குறாங்க, நம்ம கடையில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுக்குறோம் வெறும் 350 ரூபாய்க்குண்ணா.
சூப்பர்ண்ணா. அட்டகாசம்.
ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ்ல யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பாருங்களா, ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் தானே நம்ம கடையில் இருக்கும். ஸோ ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க, டிசைன் எப்படி கொடுப்பாங்க நிறைய பேர் டவுட் இருக்கும்.
சூப்பர்.
ஸோ இதெல்லாமே பாருங்களேன், டோட்டலாக நீங்கள் ஒரு 20 பீஸ் எடுக்கிறீங்களா, 20 வேற மாதிரி இருக்கணும். அதுவுமே சூப்பரான யூனிக்கான கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம்.
ஓ
வெறும் 350 ரூபா மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. அள்ளிக்கோங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. பார்க்கக்கூடிய காட்டன்னா, ஸோ காட்டன் டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கண்ணா.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
கண்டிப்பாக நான் இப்போ சொல்லக்கூடிய ப்ரைஸுக்கு ஒரு உற்பத்தியாளர் கூட கொடுக்க மாட்டாருண்ணா.
பா
ஓப்பன் சேலஞ்ச். இது பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் சாதா பிரிண்ட்ல கிடையாதுன்னா டிஜிட்டல் பிரிண்ட், அதுவும் டசல்ஸோட. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
அண்ணா, இதுவுமே ஒரு 500 எவ்வளோ தானே இருக்கும்?
ஆனால் கிடையவே கிடையாதுன்னா நம்ம கடையில் ஓப்பன் சேலஞ்சுனா 100 இல்லைன்னா 200% நீங்கள் ஜஸ்ட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு நம்ம கிட்ட வாங்கினா வெறும் 200 ரூபாங்கண்ணா.
எவ்வளோண்ணா? 200 தானா?
வெறும் 200 ரூபாங்கண்ணா. நான் ஓப்பன் சேலஞ்சுனா உற்பத்தியாளோட உற்பத்தி விலைன்னா இது ஒன்லி நம்மளுடைய தங்கம் சில்கோட ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்காக கொடுத்துருக்கோம்.
அட்டேங்க அப்பா,
ஸோ இந்த ஆஃபர் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
அள்ளிக்கோங்களே.
ஓப்பன் சேலஞ்ச் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, வாங்கக்கூடிய கடைகளை கம்பேர் பண்ணுங்க, அப்புறமா நம்ம கடைக்கு நீங்கள் வந்தாலே போதும். 200 ருபீஸை கொடுத்துருக்கீங்கன்னா வித்து குஞ்ச மோடங்கண்ணா.
கொஞ்சம் கூட. சூப்பர்ண்ணா.
பார்க்க போகிற ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். இதெல்லாம் ஒரு பட்டு சாரியில் வரக்கூடிய சாஃப்ட் சில்கில் வரக்கூடிய யூனிக்கான கலெக்ஷன் தான்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதோட ஸ்பெஷலே இந்த கலர் ஷர்ட் தாங்கண்ணா.
இந்த மாதிரியான கலர் நம்ம பட்டு சேலை கண்டிப்பாக இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். பேஸ்டல் கலர் சொல்லுவாங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான பேஸ்டல் கலர்ல எக்கச்சக்கமான ப்ராடக்ட் நம்ம கடையில் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதோட ப்ரைஸ் தான் பார்த்தா வெறும் 450 ரூபா மட்டும்தான்.
450ங்களா?
ஆமாண்ணா, நீங்கள் வாங்கிட்டு போனால் தாராளமாக நீங்கள் ஒரு 650 வரைக்கும் ஹோல்சேல் செல் பண்ணலாம்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஐட்டம்னா.
பா, சூப்பர்ண்ணா.
ஃபேப்ரிக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குண்ணா. அந்த குத்துறது அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுன்னா உங்களுக்கு எல்லாமே வாஷிங்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 450 ரூபா மட்டும் தானே. மினிமம் நீங்கள் 4 பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
அதில் நான் பார்க்கக்கூடிய பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் மோஷிஃபான்னா.
ஓகேண்ணா.
ஸோ மோஷிஃபான் நம்ம ரெகுலராக பார்த்துருப்போம்.
சூப்பர்ண்ணா.
இப்போ இது இன்னுமே சுவாரஸ்யமாகிறதுக்கு எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கேன். ஸோ சாரி ஃபுல்லாகவே நம்ம கீழே பாருங்களேன், ஒரு கட் ஒர்க் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க.
பா, சூப்பர்.
அது மட்டும் கிடையாதுங்க, அந்த அதுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எம்ப்ராய்டரி பிளவுஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, டோட்டலாக மார்க்கெட்டில் வந்துருக்க நியூ அப்டேட்னா நம்ம ஆமாம், நம்ம பார்டர் என்ன இருக்கோ அதுக்கு மேட்ச் பண்ணி இந்த மாதிரி பிளவுஸ் வந்துருக்குன்னா இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே சுற்றினாலும் கிடைக்காதுன்னா.
ஓ, சூப்பர்ண்ணா. பார்டருக்கு மேட்சா ப்ளவுஸ். சூப்பர்.
ஸோ உங்களோட டைம் யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. தீபாவளி பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, கம்பல்சரி நீங்கள் நம்மளுடைய தங்கம் சில்க்கு மஸ்ட் நீங்கள் விசிட் பண்ண ஷாப்புங்கண்ணா.
தங்கம் சில்க்ஸ்.
ஸோ உங்களோட லிஸ்ட்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் இருப்போம், இப்போவும் நாங்கள் தான் இருக்க போகிறோம்.
ஓகேண்ணா.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தா 450 ரூபான்னா இதையுமே ஓப்பன் சேலஞ்சா மோஷிஃபான், dyed colour, embroidery, separate blouse எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருந்தா வெறும் 450 ரூபாய் கொடுத்துருக்கணும்.
சூப்பர். வெறும் 450ங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
பா, செமண்ணா.